போகிறோம்னா மீனுடைய ரேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ரேட்டில் நம்ம மீன் இருக்குன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா மாலி 20 ருபீஸ். இது ஜோடி பேர் 20 ருபீஸு. ஒரு பீஸ் வேணும்னா 10 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒராண்டா ஒன்று தான் நிற்கிது. இதெல்லாம் வாங்கிட்டா 75 ரூபா ஒன்று ஒரு பீஸு. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா வரும். ஃப்ளோரானு தெரியுதா? ஃப்ளோரானு இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானு இது வந்து 250 வரும். கொஞ்சம் கொண்டா அளந்துருக்கு. ஆமாம். இது பார்த்தீங்கன்னா விடோ டெட்ரா பேரு 14. இது ஜீப்ரா ஒரு பீஸ் 10 ரூபா, ஜோடி 20 ரூபா வரும். ஃபுல் மூணு ஃபைட்ரு 115 வரும். ஃபீமேல் ஃபைட்ரு பீஸ் 70 ரூபா வரும். இது கப்பி பீஸ் 10 ரூபா வரும், பேர் 20 ரூபா வரும். இது கோல்டு, சின்ன கோல்டு பேரு 15 ரூபா வரும். இது கொய் பீஸு 20 ரூபா, பேர் 40 ரூபா வரும். இது மாலி பீஸு 20 ரூபா வரும், பேர் 40 ரூபா. இது ரோசியும் எஸ்கே கோல்டும் கலந்துருக்கு. ரோசி வந்து ஒரு பீஸு 20, ஜோடி 40. எஸ்கே கோல்டு வந்து பீஸு 20, ஜோடி 40. மோட்ரு வந்துருக்கு. மோட்ரு வந்து 200 வரும். இது ஸ்டோனு பீஸு 10 ரூபா வரும் ஒன்று. இது மெடிசனு 30 ரூபா. ஒசாக்கி நான் முடிச்சுக்கிறோம். இது ஸ்பாஞ்சு ஃபில்ட்ரு பாருங்க, திறந்து காமிக்கிறேன். சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கு. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது கலர் ஸ்டோன், கலர் ஸ்டோனு ஒன்று 10 ரூபா வரும். ஒன்று 10 ரூபா தான். இதுவும் கலர் ஸ்டோனு ஒன்று 20 ரூபா வரும். இதுவும் கலர்களே இது 30 ரூபா வரும். இது வலை ஒரு பீஸ் வந்து 15 ரூபா வரும். இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு ஒரு பீஸு 5 ரூபா. இது ஹீட்ரு, இதோட விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, டப்பா ஃபுட்டு ஒசாக்கி. ஒசாக்கி ஃபுட்டு விலையே பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா வந்து 20 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா டயோ ஃபுட்டு, இதுவும் பாக்கெட்டு 20 ரூபா தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன். இந்த என்னென்ன மீன் வேணுமோ, இந்த ஐட்டம் பூரா என்ன வேணுமோ, அக்வாரியம்க்கு எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குது. என்னென்ன ஐட்டம் வேணுமோ கீழே நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க.